கடைசியில் பிக் பாஸ் பாசிமணி ஊசிமணி அளவு போயிட்டார். இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மராக உள்ளே போன எஃப்ஜேக்கும் வினோத்துக்கும் நிறைய மணி கொடுத்து மணி பாசி மாதிரி செயின் செய்ய சொல்லிட்டார். அதுவும் கவுண்ட் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. பாப்பா அவங்க செய்கிறாங்களான்னு ஹைபேக் ஐஸ்கிரீமும் ஒரு டாஸ்க் வச்சுருந்தாங்க. இந்த வீட்டில் யாருக்காவது நம்ம thanks சொல்கிறோம், ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க, அவங்களுக்கு ரிலேட்டடான ஒரு ஃப்ளேவர் ஐஸ்கிரீமோட டாப்பிங்ஸோட கொடுக்கணும்னு சொல்லி அதில் ஃபஸ்ட்டு அரோரா வந்து கமருதீன் என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு க்ளோசஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஃப்ளேவர் கொடுத்துருந்தாங்க. அமித் வந்து வியானாவை கொடுத்துருந்தாங்க. அவங்க டாட்டர்ஸ் பண்ணுற மாதிரி ஸ்மைலு அந்த மாதிரி பாண்டிங் ஃபீல் பண்ணுறேன்னு. சாண்ட்ரா அஃப்கோர்ஸ் பிரஜன் தான் கொடுத்துருந்தாங்க. சொன்ன ரீசன்ஸ் வந்து போன வீக்லேருந்து இந்த வீக் அவர் கொடுத்த சேஞ்ச் ஓவர். வியானா வந்து அமித் அகைன் என்னோட ஃபாதர் ஃபீல் வருது அப்படின்னு. கமருதீன் வந்து அரோரா சொல்லியிருந்தாரு. என் மச்சான் நான் சில நேரம் மூக்குடஞ்சு போகும்போது எனக்கு டிஞ்சர் பெச்சரிங்லாம் போட்டு விடுவாருன்னு சொன்னாங்க. கனி வந்து விக்ரம் சொன்னாங்க. விக்ரம் வந்து சுபிக்ஷாவை சொன்னாங்க. திவ்யா வந்து சாண்ட்ரா, பாரு வந்து சபரியை சொல்லிட்டாங்க. அவங்க கமருதீனும் மேபி அரோராவை சொன்னதுனால இருக்கலாம். இதுல பெஸ்டா யாரோட ரீசன்ஸ் இருந்ததுன்னா அரோராவோட ரீசன்ஸ் இருந்தது, சாண்ட்ராவோட ரீசன்ஸ் இருந்தது. இந்த டாஸ்க்கை முடிச்சோன்னே கமருதீன் விக்ரம் நம்ம பிரஜன்லாம் பேசிக்கிறாங்க. விக்ரம் சொல்றாரு, அரோரா கமருதீனோட ரிலே ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப ட்ரூவா இருக்கு, அது பார்க்கறதுக்கு நீட்டா இருக்கு. கமருதீன் உடனே அரோரா கிட்ட போனோன்னா நீ விக்ரம் கிட்ட பேசு, பிரஜன் கிட்ட பேசு, கானா வினோத் கிட்ட பேசு, சிவகார்த்திகேயன் மாதிரி பேசுன்னு எனக்கு ஒரு க்ரோத் இருக்கு. இதே பாரு கிட்ட போனா அவங்க இப்படி இவங்க இப்படி என் கூட மட்டும் பேசு, இந்த மாதிரி இருக்கு, எனக்கு ஒரு க்ரோத் இல்லைன்னும் போது நான் பேசலை அப்படின்னும் போது பிரஜன் பாரு அப்படின்னு. போன வீக் வரைக்கும் பிரஜன், சாண்ட்ரா, திவ்யா, பாரு எல்லாம் ஒரு டீம் இருந்தாங்க. எப்போ கூட இருக்கவங்களுக்கே நம்ம ஏத்தி விடுவோம்னு பாருவை விஜய் சேதுபதி சார் சொன்னாரோ, இந்த வீக் வந்து இவங்க நாலு பேருமே டீம் அப் பண்ணவே இல்லை. பாருக்கு எல்லா இடத்துலயுமே வந்து பிரஜன் ரொம்ப பேச கூட தனியா வரவே இல்லை, அகேன்ஸ்டா இருந்தாரு. திவ்யாவுமே அப்படிதான் இருந்தாங்க. ரொம்ப காம் ஆயிட்டாங்க sudden of the time. Sandra சுத்தம்.
வீக்கெண்ட்ல ஃபேமிலியோட என்ஜாய் பண்ண நீங்க சொந்தமா ஒரு காட்டேஜ் கட்டிக்கலாம். அது நாங்களே கட்டியும் தரோம். நீங்க இல்லாத டைம்ல அதை ரெண்ட்க்கு விட்டு மாசம் மாசம் தவறாம ஒரு பாசிவ் இன்கமா ரெடி பண்ணி தரோம். இன்னைக்கு இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டா நாளைக்கு இந்த விலையில இப்படி ஒரு சொத்து கிடைக்கிறது வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். உங்க தலைமுறைக்கான சொத்தை இன்றே உருவாக்குங்கள். சைட்டை நேர்ல பார்த்து உங்களோட பெஸ்ட் பிளாட்டை சூஸ் பண்ண உடனே கால் பண்ணுங்க.